பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் எப்போதும் உயர்வு வள அளிப்பவளே.
ஓம் எப்போதும் உயர்வு பல அளிப்பவரே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் அதர்வனக்காளியானவளே.
ஓம் அதர்வனக்காளியானவரே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் பரசிவானந்த வடிவுடையவளே.
ஓம் பரசிவானந்த வடிவுடையவரே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் பக்தர்கள் உள்ளத்துள் வாழ்பவளே.
ஓம் பக்தர்கள் உள்ளத்துள் வாழ்பவரே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் பரசிவானந்த வடிவுடையவளே.
ஓம் பரசிவானந்த வடிவுடையவரே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் பக்தர்கள் உள்ளத்துள் வாழ்பவளே.
ஓம் பக்தர்கள் உள்ளத்துள் வாழ்பவரே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் நம்பினோர்க்கு என்றும் நல்லவளே.
ஓம் நம்பினோர்க்கு என்றும் நல்லவரே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் நாங்கள் தினம் வணங்கும் நாயகியே.
ஓம் நாங்கள் தினம் வணங்கும் நாயகியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் வல்வினைகள் யாவையும் தீர்ப்பவளே.
ஓம் வல்வினைகள் யாவையும் தீர்ப்பவரே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் எங்கள் அன்னையே.
ஓம் எங்கள் அன்னையே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் சலங்கள் தீர்ப்பவளே.
ஓம் சந்நிதியால் தீர்ப்பவளே.
மகா பிரத்யங்கிரா
தீர்ப்பவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் சந்நிதியால் சஞ்சலங்கள் தீர்ப்பவளே.
ஓம் சந்நிதியால் சஞ்சலங்கள் தீர்ப்பவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் சர்வானந்த சக்தியே.
ஓம் சர்வானந்தமயி சக்தியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் உவகையின் உச்சி திலகமே.
ஓம் உவாயின் உச்சி திலகமே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் களிப்புடன் நடனமிடும் காளியே.
ஓம் களிப்புடன் நடனமிடும் காளியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்ப
அவர் மனம் நிறை நாயகியே.
ஓம் வைரவர் மனம் நிறை நாயகியே.
தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் நாங்கள் செய்த பாவம் மன்னிப்பாய்.
ஓம் நாங்கள் செய்த பாவம் மன்னிப்பாய்.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் எங்கள் அன்னையே.
ஓம் எங்கள் அன்னையே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் மதிநுதல் சூடிடும் திருமணியே.
ஓம் மதி முதல் சூடிடும் திருமணியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
மிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் விரி சடையோன் விளக்கே.
ஓம் விரி சடையோன் விளக்கே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
மிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் சாமுண்டா முண்டமணியே.
ஓம் சாமுண்டா முண்ட மத்தினியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
மிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் துதிப்பவர் துயர் தவிர்காளியே.
ஓம் துதிப்பவர் துயர் தவிர்க்காளியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
மிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் பரிபூரணி பத்ரா தேவியே.
ஓம் பரிபூரணி பத்ரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
மிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
மிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் கரு உருக்கொண்ட திரிசூலியே.
ஓம் கரு உரு கொண்ட திரிசூலியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
மிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
மிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் புத்திர பாக்கியம் தருபவளே.
ஓம் புத்திர பாக்கியம் தருபவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
மிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
மிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் அதிநீல ஆடைதனை அணிந்தவளே.
ஓம் அதிநீல ஆடைதனை அணிந்தவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே. நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க. ஓம் பாசம் உண்ட சூலம் கை கொண்டவளே. மகா பிரத்யங்கிரா தேவியே. நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
மிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் டமருகம் ஒரு கையில் ஒழிப்பவளே.
ஓம் டமருகம் ஒரு கையில் ஒளிப்பவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலா தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் சர்ப்பம் கை திகழ் சர்வேஸ்வரியே.
ஓம் சர்ப்பம் கை திகழ் சர்வேஸ்வரியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் சர்ப்ப தோஷம் தனை நீக்குபவளே.
ஓம் சர்ப்ப தோஷந்தனை நீக்குபவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் திருமணத்தடை நீங்கச் செய்பவளே.
ஓம் திருமணத்தடை நீங்க செய்பவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் திருவே என் கதி என்றும் நீயே.
ஓம் குருவே என் கதி என்றும் நீயே.
ஓம் திருவே என்கதி என்றும் நீயே.
ஓம் திருவே என் கதி என்றும் நீயே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் நாகராஜா பச்சி மனம் முகந்தாய்.
ஓம் நாகராஜா பச்சி மனம் முகந்தாய்.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் கால பைரவரின் கண்மணியே.
ஓம் கால பைரவரின் கண்மணியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
மகா பிரத்தியங்கிரா தேவியே எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் பஞ்சமுக அனுமனின் ஆனந்தமே.
ஓம் பஞ்சமுக அனுமனின் ஆனந்தமே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் உதிரம் சிந்தும் நெடுநாவினலே.
சிந்தும் நடுநாவினரே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் கபால மாலை அணிந்தவளே.
ஓம் கபால மாலை அணிந்தவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
கொஞ்சம் அமைதியா எல்லாரும் இருங்க.
இந்த வாரம்மா.
ஓம் மின்னலாய் கண்கள் கொண்டவளே.
ஓம் மின்னலாய் கண்கள் கொண்டவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
மிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் துர்மந்திர ஏவல் திருப்புபவளே.
ஓம் துர்மந்திர ஏவல் திருப்புபவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
மிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் ராஜசிம்ம வாகனம் ஏற்றவளே.
ஓம் ராஜசிம்ம வாகனம் ஏற்றவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
மிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் ஏகாந்த யோகினியாய் அமர்ந்தவளே.
ஓம் ஏகாந்த யோகினியாய் அமர்ந்தவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
மிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் துடிப்பான செம்பூவில் மகிழ்பவளே.
ஓம் துளிப்பான செம்மூவில் மகிழ்பவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
மிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் செம்மிளகாய் யாகத்தில் கழிப்பவளே.
ஓம் செம்மிளகாய் யாகத்தில் கழிப்பவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
மிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்.
பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் அருள் வாக்கிலே வரும் அன்னையே.
ஓம் அருள் வாக்கிலே வரும் அன்னையே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிழல்ல நின்று வேற அப்பத்தான் தெரியும்.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
மிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
வா என்ன இருக்கு வா என்கிட்ட காட்டு.
ஓம் அங்கிரச பிரத்யங்கிரச
ஓம் அங்கிரச பிரத்தியங்கிரச
கரெக்டா கவர் ஆகுதா? எனக்கு இருட்டுக்குள்ள ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
இருடியர் இரு பெயர் இணைந்தவளே.
அப்படியே லைட்டை போட்டு விடு.
இருடியர் இரு பெயர் இணைந்தவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
மிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
மிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
எடுத்துட்டீங்களா?
ஓம் பக்தரை காக்கும் பரிவினரே.
ஓம் பக்தரை காக்கும் பரிவினரே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
மிகும்பலா தேவியே.
நிகும்பலா தேவியே.
மிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
ஹீட் செல்லு ஹீட் ஏறும்.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் ஆணவம் அழிக்கும் ஆதியே.
ஓம் ஆணவம் அழிக்கும் ஆதியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் தேவி உபாசகரின் காவலே.
ஓம் தேவி உபாசகரின் காவலே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் உருவாகும் குரோதங்கள் தவிர்ப்பவளே.
ஓம் உருவாகும் குரோதங்கள் தவிர்ப்பவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் கலியுக பிரதியட்ச தேவியே.
ஓம் கலியுக பதியற்ற தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் அடியவர் துதியால் மகிழ்பவளே.
ஓம் அடியவர் துதியால் மகிழ்பவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் குண்டலினி ஆக்ஞையில் நிறைப்பவளே.
ஓம் குண்டலினி ஆக்கியில் நிறைபவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் கலியுக பிரதியட்ச தேவியே.
ஓம் பிரதியற்ற தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
பராசக்தியின் படை தலைவியே.
ஓம் பராசக்தியின் படை தலைவியே.
நிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் சங்கடங்கள் யாவும் தவிர்ப்பவளே.
ஓம் சங்கடங்கள் யாவும் தவிர்ப்பவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் உச்சிட்ட கணபதி உகந்தனையே.
ஓம் உச்சிட்ட கணபதி உகந்தனையே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
நிகும்பலாயாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் சந்தோஷ சரபரின் சக்தியே.
ஓம் சந்தோஷ சரபரின் சக்தியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
நிகும்பலாயாகத்தியில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் நீண்ட வராகியின் நித்திலமே.
ஓம் நீண்ட வராகியின் நித்திலமே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் சஞ்சலம் பீதிதனை களைபவளே.
ஓம் சஞ்சலம் வீரனை களைபவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் ஆயாசம் தீர் மாதா கருணியே.
ஓம் ஆகாயம் தீர்மாயா கௌரிணியே.
மகா பிரத்யங்கிரா தேவியே. நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் நள்ளிரவு யாகத்தில் மகிழ்பவளே.
ஓம் நள்ளிரவு யாகத்தில் மகிழ்பவளே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் அட்டமி பூசையின் அணங்கே.
ஓம் அட்டமி பூசையின் அணங்கே.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் பக்தர் மனம் குளிர பார்த்தருள்வாய்.
காத்தருள்வாய்.
மகா பிரத்யங்கிரா தேவியே.
மகா பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் ஆதி சிவனே ஆதிபரா சக்தியே.
ஓம் ஆதி சிவனே ஆதிபரா சக்தியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் பரமசிவன் பார்வதியே.
ஓம் பரமசிவன் பார்வதியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் பரமேஸ்வரன் பரமேஸ்வரியே.
ஓம் பரமேஸ்வரன் பரமேஸ்வரியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் இத்திருக்கோயிலில் எழுந்தருளி
ஓம் இத்திருக்கோயில் எழுந்தருளி அருளாட்சி புரியும் விநாயகரே.
அருளாட்சி புரியும் ஸ்ரீ விநாயகரே. நகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே.
ஓம் ஸ்ரீ பிரத்தியங்கிரா தேவியே.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் பதினெட்டாம் படி கருப்பசாமியே.
ஓம் பதினெட்டாம் படி
எழுந்தருள்க.
நிகும்பலா யாகத்தீயில் எழுந்தருள்க.
ஓம் ஸ்ரீ வராகி அம்மனே.
ஓம் ஸ்ரீ வராகி அம்மனே.